வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம பைபிள்ல இருக்கிற ரொம்பவே மர்மமான ஒரு தீர்க்க தரிசனத்தை பத்தி அலசி ஆராய போறோம். அதுதான் சிறிய கொம்புன்னு சொல்லப்படுற ஒரு மர்மமான சக்தி. அது யாரு, இல்ல அது என்னவா இருக்கும்? வாங்க பார்க்கலாம்.
அப்போ நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி இதுதான். பைபிள்ல தானியேல் புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கிற இந்த சிறிய கொம்பு யார்? இது வெறும் ஒரு அடையாளமா, இல்ல ஒரு வரலாற்று நபரா, இல்ல எதிர்காலத்துல வரப்போற ஒரு சக்தியா? வாங்க, இத ஒரு தீர்க்கதரிசன துப்பறியும் கதையா நினைச்சுக்கிட்டு இதுல இருக்கிற தடயங்களை ஒன்னொன்னா சேகரிக்க ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல் கட்டத்துக்குள்ள போலாம். இந்த முழு மர்மமும் எங்க தொடங்குதுன்னா தானியேலுக்கு வந்த ஒரு கனவுல இருந்துதான். அது மிருகங்களையும் ஒரு விசித்திரமான கொம்பையும் பத்தின ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு தரிசனம்.
பாருங்க, தானியேல் நாலு மிருகங்களை பாக்குறாரு. ஒவ்வொன்னும் ஒரு உலக பேரரசு குறிக்குது. இந்த மூல ஆதாரத்தின்படி அந்த நாலாவது மிருகம் ரோம் பேரரசு. அந்த மிருகத்துக்கு பத்து கொம்பு இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் அதுங்களுக்கு நடுவுல இருந்து ஒரு சிறிய கொம்பு முளைக்குது. சரியா, இங்கதான் நம்மளோட மர்மம் ஆரம்பிக்குது.
அப்போ இந்த மூல ஆதாரத்தோட விளக்கத்தின்படி நமக்கு கிடைச்ச முதல் பெரிய க்ளூ இதுதான். நாம தேடிட்டு இருக்கிற அந்த சக்தி அது எதுவா வேணா இருக்கலாம், ஆனா அது கண்டிப்பா ரோம் பேரரசோட அமைப்புக்குள்ள இருந்துதான் உருவாகணும். இது நம்மளோட தேடல இன்னும் கொஞ்சம் குறிப்பா மாத்துது இல்லையா?
இப்போதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. ஏன்னா இந்த மூல ஆதாரம் அந்த மர்மமான கொம்புக்குன்னு ஒரு சுய விவரத்தையே உருவாக்குது. அது ஒரு தடயங்களோட பட்டியலையே நமக்கு கொடுக்குது. சரி, வாங்க அந்த கொம்பு என்னெல்லாம் செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இந்த மூல ஆதாரம் தானியேல் புத்தகத்தோட பல பகுதிகளிலிருந்து இந்த அடையாளங்களை ஒன்னா சேர்க்குது. பாத்தீங்கன்னா அது கடவுளுக்கு எதிரா பேசுது, புனிதமானவங்களை துன்புறுத்துது, சட்டங்களையும் காலங்களையும் மாத்த முயற்சி பண்ணுது. சுருக்கமா சொல்லணும்னா இது ஒரு சக்தி வாய்ந்த குழப்பத்தை உண்டாக்குற ஒரு சக்தியா சித்தரிக்கப்படுது. இது ஒரு பெரிய குற்றப்பத்திரிகை மாதிரி இருக்கு.
இந்த தீர்க்க தரிசனத்துல ஒரு விசித்திரமான விஷயம் என்னன்னா, அந்த கொம்புக்கு மனிதனின் கண்கள் இருந்துச்சாம். அதாவது இது ஏதோ குருட்டுத்தனமா செயல்படுற சக்தி இல்ல, ரொம்ப புத்திசாலித்தனமா தந்திரமா எல்லாத்தையும் கவனிச்சு செயல்படுற ஒண்ணுன்னு இந்த மூல ஆதாரம் சொல்லுது.
சரி, நம்மளோட துப்பறியும் கதை இப்போ ஒரு பெரிய திருப்பத்தை எடுக்குது. இந்த மூல ஆதாரத்தின்படி இந்த சிறிய கொம்பு தானியேல் புத்தகத்துல மட்டும் வரல, அது பைபிள்ல பல இடங்கள்ல வேற வேற பட்டப்பெயர்கள்ல திரும்ப திரும்ப வருதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இப்போ நாம அந்த புள்ளிகளை இணைக்க போறோம்.
முதல் பட்டப்பெயர் பாழாக்குகிற அருவருப்பு. இந்த வார்த்தை எதுக்குன்னா ஒரு புனிதமான இடத்தை தீட்டுப்படுத்தி அங்க நடக்கிற வழிபாட்டையே தடுக்கிற ஒரு சக்தியை குறிக்க. இந்த மூல ஆதாரம் இதையும் சின்ன கொம்பையும் ஒன்னா இணைக்குது. ஏன்னா தானியல்ல சின்ன கொம்பும் வழிபாட்டை சீர்குலைக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது பட்டப்பெயர் கேட்டின் மகன். இந்த உருவம் தன்னை கடவுளுக்கே மேல உயர்த்திக்கிட்டு தெய்வீக அதிகாரத்தை தனக்கு எடுத்துக்குது. இங்க இருக்கிற ஒற்றுமை என்னன்னா, தானியல்ல வர்ற சின்ன கொம்பும் பெரிய வார்த்தைகளை பேசுது, கடவுளுக்கு எதிரா தன்னை உயர்த்திக்கிடுது.
மூணாவது பட்டப்பெயர் வெளிப்படுத்தல் புத்தகத்திலிருந்து வருது, பாபிலோனின் வேசி. இந்த தீர்க்க தரிசனத்துல இந்த உருவம் ஒரு மத அரசியல் அமைப்பை குறிக்குது. அது உலக ராஜாக்களையே கட்டுப்படுத்துது, புனிதமானவங்கள துன்புறுத்துது. இதையும் அந்த சின்ன கொம்போட இன்னொரு முகமாத்தான் அந்த மூல ஆதாரம் பாக்குது. ஏன்னா ரெண்டுமே சக்தி வாய்ந்ததா துன்புறுத்துறதாவும் இருக்கு.
இப்போதான் இந்த மூல ஆதாரம் அதோட முக்கியமான பாயிண்ட்டுக்கு வருது. இந்த வெவ்வேறு தீர்க்க தரிசன பெயர்கள், சிறிய கொம்பு, பாழாக்குகிற அருவருப்பு, பாபிலோனின் வேசி, இது எல்லாமே ஒரே ஒரு அமைப்பைத்தான் குறிக்குதுன்னு சொல்லுது. இந்த ஸ்பெசிபிக் விளக்கத்தின்படி அந்த அமைப்பு பாபிலோனிய ரோம பாப்துவம்னு அடையாளம் காணப்படுது. இது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? சரி, இத காலவரிசைப்படி எப்படி பூர்த்தி பாக்குறாங்கன்னு நாம பார்க்கலாம்.
சரி, இந்த பெரிய அடையாளத்தை மனசுல வச்சுக்கிட்டு இப்போ காலவரிசைக்கு வருவோம். இந்த சக்தி எப்ப செயல்படுது? இந்த மூல ஆதாரம் ரெண்டு முக்கியமான காலகட்டங்களை பாக்குது. இது இந்த கதைக்கு இன்னொரு சுவாரஸ்யமான அடுக்க சேர்க்குது.
அப்போ கேள்வி இதுதான். இது முக்கியமா இடைக்காலத்துல செயல்பட்ட ஒரு வரலாற்று சக்தியா, இல்ல இது முக்கியமா உலகத்தோட இறுதி காலத்துல வெளிப்பட போற ஒரு எதிர்கால சக்தியா? இந்த ரெண்டு பார்வைகளையுமே இந்த ஆதாரம் அலசி ஆராயுது. ஒவ்வொன்னும் இந்த தீர்க்க தரிசனத்தை வேற வேற கோணத்துல பாக்குது.
கடைசியா இந்த மூல ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இதுக்கு ரெண்டு விதமான அர்த்தம் இருக்கு. அதாவது இந்த சிறிய கொம்புக்கு வரலாற்றுல ஒரு வெளிப்பாடு இருந்துச்சு, ஆனா எதிர்காலத்துல இதை விட பெருசா கடைசியா ஒரு தடவை இது திரும்பவும் வெளிப்படும்னு சொல்லுது. இது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு மூணையும் இணைக்கிற ஒரு கதையா இருக்கு.
சரி, இது நம்மள இந்த அமைப்போட எதிர்காலத்தை பத்தின இறுதி முடிவுக்கு கூட்டிட்டு போகுது.
இந்த மூல ஆதாரத்தின்படி நாம இப்போ இறுதி கட்டத்துக்கு வர்றோம். கடைசியில ஒரு உலகளாவிய அரசியல் சக்தி, அதாவது ஒரு உலக மிருக அரசாங்கம் உருவாகும்னு அது கணிக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த பாபிலோன், பெர்ஷியா, கிரீக்கம், ரோம் பேரரசுகளோட குணாதிசயங்கள் எல்லாம் இதுல ஒன்னா சேர்ந்திருக்கும்.
இதோ இந்த மூல ஆதாரத்தின் விளக்கத்தின்படி தீர்க்க தரிசனத்தோட உச்சகட்டம் இதுதான். இதுக்கு முன்னாடி சிறிய கொம்புன்னு அடையாளம் காணப்பட்ட அதே அமைப்பு இப்போ இந்த கடைசி உலக அரசாங்கத்தின் மேல சவாரி செஞ்சு அதை கட்டுப்படுத்தும். இது மதமும் அரசியலும் ஒன்னா இணையறதோட உச்சகட்டமா சித்தரிக்கப்படுது.
இந்த அட்டவணை அந்த இறுதி அதிகார அமைப்ப நமக்கு பிரிச்சு காட்டுது. பாத்தீங்கன்னா, சிவப்பு நிற மிருகம்ன்றது உலக அரசாங்கத்தை குறிக்குது. அந்த மிருகத்து மேல வேசி உட்கார்ந்திருக்கிறது ஒரு மத சக்தி இந்த அரசியல் அமைப்ப வழிநடத்தி கட்டுப்படுத்துறத குறிக்குது. அதாவது திருச்சபை அரசாங்கத்தின் மேல ஆதிக்கம் செலுத்தும்னு இந்த மூல ஆதாரம் விளக்குது.
வெளிப்படுத்தல் புத்தகத்துல இப்படி ஒன்னா சேர்ந்த இந்த மத அரசியல் சக்திக்கு எட்டாவது ராஜான்னு ஒரு கடைசி பேர் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மூல ஆதாரத்தின்படி இதுதான் கடைசி உலகளாவிய அமைப்பு. ஆனா இந்த அமைப்பு இறுதி நியாய தீர்ப்புக்கு உள்ளாக்கப்பட்டு அழிக்கப்படும்னு அந்த தீர்க்கதரிசனம் சொல்லுது.
ஆனா இங்கே ஒரு சுவாரஸ்யமான திருப்பம் இருக்கு. இந்த அமைப்பை ஆதரிக்கிற அதே அரசியல் சக்திகளே கடைசியில அதுக்கெதிரா திரும்பி அதையே அழிச்சிடும்னு இந்த வசனம் சொல்லுது.
சிறிய கொம்பு பற்றிய இந்த குறிப்பிட்ட விளக்கத்தை நாம பார்த்தோம். இது பல நூற்றாண்டுகளா விவாதிக்கப்பட்டு வர்ற ஒரு சிக்கலான தீர்க்கதரிசனம். இந்த மூல ஆதாரம் ஒரு வலுவான வாதத்தை முன்வைக்குது. ஆனா இது பல விளக்கங்கள்ல ஒண்ணுதான். இந்த ஆய்வு நமக்கு ஒரு பெரிய கேள்வியை விட்டுட்டு போகுது. எதிர்காலத்தை பத்தின நம்ம புரிதலை உருவாக்குறதுல மதமும் அரசியல் சக்திகளும் என்ன மாதிரி ஒரு பங்கு வகிக்க போகுது? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.